அதே மாதிரி இப்னு அப்பாஸ் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த அத்தா என்பவர்கிட்ட, அத்தாங்கிற சகாபி கிடையாதுல, அவர் கூப்பிட்டு சொல்றாங்க, சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பெண்ணை உனக்கு காட்டட்டுமா அப்படிங்கிறாங்க இப்னு அப்பாஸ். உடனே அத்தா என்பவரை காட்டுங்களேன் அப்படிங்கிறாரு. அப்ப இப்னு அப்பாஸ் என்ன பண்றாங்கன்னா, அதோ அந்த கருப்பா இருக்கிறார் ஒரு பெண் அவர் தான். ஏன் அப்படி சொல்றேன் என்று கேட்டால், நீ சபுர் செய்து கொண்டால் உனக்கு சொர்க்கம் என்று ரசூலுல்லாஹ் அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள். அந்த பெண்ணு சபுர் செய்யறேன்னு சொல்லிவிட்டார், அதனால சொர்க்கவாசி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருப்பா இருக்கிறாங்க அந்த பெண்ணு தான் சொல்றாங்க. அப்ப அந்த சம்பவம் நடக்கும் போது அந்த பெண்ணை அவர் பார்த்திருந்தால் தான், அவருடைய கலரு நிறம் எல்லாத்தையும் பார்த்திருந்தால் தான், முகம் வரைக்கும் பார்த்திருந்தால் தான் இன்னார்தான் என்ற அடையாளம் கண்டு பல ஆண்டுகளுக்கு பிறகு காட்டி இந்த பெண்ணு தான் ஒரு நாள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க, வந்து இப்படி கேட்டார்கள் என்று இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறார் என்றால், அப்ப ரசூலுல்லாஹ் காலத்திலையும் ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பின்னாடியும் வந்து அந்த பெண்ணை சந்தித்து பார்த்து இன்னொரு அடையாளம் காட்டுகிறார் என்று சொன்னால் முகத்தை மூடிக்கொண்டாந்திருப்பார்கள். இது முஸ்னத் அகமதுல மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பதாவது hadees ல இருக்கிறது. இதை விட புகாரியில வரக்கூடிய நூத்தி தொண்ணூத்தி மூணாவது hadees எடுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஆண்களும் பெண்களும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கானர் ரிஜாலு வன் நிசாவு, ஆண்களும் பெண்களும் எத்தவல்லவுன பி ஜமானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல உழு செய்வார்கள் தொழுகைக்காக வேண்டி, ஜமியன் சேர்ந்தாற்போல் உழு செய்வார்கள். ஒரு பெரிய பாத்திரம் இருக்கும், இந்த பக்கம் அவங்க உழு செய்வார்கள், கை போல அள்ளி தண்ணியை ஓட்டத்து, இந்த பக்கம் அவங்க தண்ணியை எடுத்து உழு செய்வார்கள். ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் ஆண்களும் பெண்களுமாக உழு செய்வார்கள். இது புகாரில நூத்தி தொண்ணூத்தி மூணாவது hadees இல் இடம்பெற்றிருக்கிறது. இது வந்து அகமதுல வரும்போது எப்படி வருதுன்னு கேட்டா, மினல் இனாயில் வாஹிதி, ஒரே பாத்திரத்திலிருந்து ஜமியன் அனைவரும் உழு செய்வார்கள். அபுதாவுதுல வரும்போது நுதுலிஃபி ஐதீனா, எங்கள் கைகளை இந்த பாத்திரத்தில் விட்டு நாங்கள் என்ன செய்வோம், உழு செய்வோம் அப்படின்னு வருது. அப்ப ஒழு செய்யறது என்பது கண்டிப்பா மூஞ்ச மூடிக்கிட்ட ஒழு செய்ய முடியும்? முகத்தெல்லாம் துணியை போட்டு பூசி எப்படி ஒழு செய்யறது? ஒழு செய்தார்கள் சொன்னாலேயே அவங்க முகத்தை கழுவினார்கள் அதுல வந்து விடுகிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஆண்களும் பெண்களும் ஒன்னா நின்று பெண்கள் முகத்தை கழுவினார்களே ஆனால் அந்த முகத்தை ஆண்கள் பார்ப்பாங்களா இல்லையா? பார்க்காம இப்படி ஒழு செய்ய முடியும்? இன்னும் சொல்ல போனால் அவங்களோட முகம் மட்டும் இல்ல, ஒழு செய்யற அளவுக்குரிய கை வரைக்கும் கூட அது மறைக்க தேவையில்லைங்கிற சட்டம் கூட இதுல இருக்கிறது. அது கையை பத்தி ரெண்டாவது சொல்லும்போது வச்சுக்கிறோம். ஆனா இதுல என்ன விஷயம் என்று கேட்டால், முகத்தை தெரிந்த வகையில் தான் ஒழு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு இருக்கிறது. அதே மாதிரி வந்து உம்மு சபியா அல் ஜஹமியா ஜஹ்மியா கோத்திரத்தை சேர்ந்த உம்மு சபியாங்கிற ஒரு அம்மா சொல்றாங்க, அதாவது இஹ்தலாத்து எதி வ எது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் உலூஇ மின் இனாயின் வாஹிதின், என்னுடைய கையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையும் ஒரு பாத்திரத்தில் மாறி மாறி தண்ணீர் அள்ளி நாங்கள் ஒழு செஞ்சிருக்கிறோம். இப்படி ரசூலுல்லாஹ் நிப்பாங்க, அப்படி இந்த அம்மா நின்றுருக்காங்க, ரெண்டு பேரும் ஒழு செஞ்சிருக்காங்க ஒரே நேரத்தில் ஒரு பாத்திரத்துல. அப்ப இது முஸ்னத் அகமதுல இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி பன்னெண்டு நூத்தி பதிமூணு இந்த நம்பர்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதுல என்ன வழங்குறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவங்க முன்னிலையில் இந்த செயல் நடந்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அது போக இந்த முகத்தை மறைக்கிறது தேவையில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருக்கல என்பதற்கு quran ல உள்ள ஒரு வசனமும் நமக்கு ஆதாரமா இருக்கிறது. என்ன வசனம் என்று கேட்டால் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்னாவது வசனம். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டால், லைஸ அலல் அமா ஹரஜுன், குருடர்கள் மீது குற்றமில்லை. ஒலா அலல் ஆரஜி ஹரஜுன், ஊனமானவர்கள் கால் ஊனமானவர்கள் மீதும் குற்றமில்லை. ஒலா அலல் மரீலி ஹரஜுன், நோயாளிகள் மீதும் குற்றமில்லை. ஒலா அல அன்புசிக்கும், உங்கள் மீதும் குற்றமில்லை. என்ன குற்றமில்லை? அன் தகுலு மின் புயூத்தி ஆபாயிக்கும், உங்களுடைய தகப்பன்மார்களுடைய வீடுகளில் போய் நீங்கள் சாப்பிடுவது. அவு புயூத்தி உம்மஹாத்திக்கும், உங்களுடைய தாயார்களுடைய வீடுகளில் போய் சாப்பிடுறது. அவு புயூத்தி இஹ்வானிக்கும், உங்கள் சகோதரர்களுடைய வீடுகளில் சாப்பிடுவது. அவு புயூத்தி அகவாத்திக்கும், உங்கள் சகோதரிகளின் வீடுகளில் போய் சாப்பிடுவது. அவு புயூத்தி அமாமிக்கும், உங்களுடைய சித்தப்பா பெரியப்பாமார்கள் இருக்காங்கல்ல, தகப்பனோடு பிறந்தவர்கள், அவங்க வீடுகளில் போய் சாப்பிடுவது குற்றமில்லை. அவு புயூத்தி ஹாலாத்திக்கும், உங்களுடைய தாயோடு பிறந்த சின்னம்மா பெரியம்மாக்கள் இருக்காங்களே, அவங்க வீடுகளில் போய் சாப்பிடுவது குற்றமில்லை. அவுமா மலத்தும் மபாத்திகஹு, எந்த வீட்டினுடைய சாவிகளை உங்கள் கைவசத்தில் வைத்திருக்கிறீர்களோ அங்க போய் சாப்பிடுவதும் குற்றமில்லை. அவு சதீக்கிக்கும், உங்களுடைய நண்பர்களுடைய வீடுகளில் போய் சாப்பிடுவதும் குற்றமில்லை. லைச அலைக்கும் ஜுனாஹுன், உங்கள் மீது குற்றம் கிடையாது. அன் தகுலு ஜமீஅன் அவ் அஷ்தாத்தன், நீங்க எல்லாருமா சேர்ந்து சாப்பிடுவதும் குற்றம் கிடையாது, தனித்தனியா சாப்பிடுவதும் குற்றம் கிடையாது. சாப்பாட்டு மேட்டர் தான் சொல்லுது இந்த இந்த quran வசனம். இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் உள்ள அறுபத்தி ஒன்னாவது வசனம் சாப்பிடுவதை பற்றி சொல்கிறது. என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, பல ஆட்களை உதாரணமா நம்முடைய சித்தப்பா பெரியப்பா இருக்காரு, அல்ல சின்னம்மா பெரியம்மா இருக்கிறாங்க. சின்னம்மா பெரியம்மா வீட்டுல போய் சாப்பிட போறோம். சின்னம்மா பெரியம்மா வீட்டுல அவங்க பிள்ளைகள் இருப்பாங்கல்ல, சித்தப்பா பெரியப்பா வீட்டுல வந்து அவங்க பிள்ளை பொம்பளை பிள்ளை இருக்குமா இல்லையா? நான் சாப்பிட போறேன், எங்க சின்னம்மா வீட்டுல போய் சாப்பிட போறேன்.
அப்ப அவர் வீட்டுல அவருடைய பொண்ணுகள்லாம் இருக்கத்தான் செய்யும். என் சித்தப்பா வீட்டு சின்னம்மா வீட்டுக்கு போற அங்க பொண்ணுகள்லாம் இருக்கும், அங்க போய் சாப்பிடலான்னு அல்லாஹ் சொல்றான். அது எப்படி சாப்பிடலாங்கிறான்? சேர்ந்தும் சாப்பிடலாம், தனியாவும் சாப்பிடலாம். அப்ப முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு வீட்டுல போய் இந்த அல்லாஹ் அந்த பட்டியல் போட்டிருக்கான்ல, அந்த வீடுகள்ல போய் நம்ம சாப்பிடும் பொழுது தனித்தனியா ஒருத்தரா உட்கார்ந்து கூட சாப்பிடுங்க, ஒன்னா ரவுண்டா உட்கார்ந்து கூட என்ன செய்யுங்க, ஒரு டேபிள போட்டோ ரவுண்டா ஒரு பெரிய பாத்திரத்திலே சாப்பிடுங்க, அது குற்றம் இல்லை அப்படின்னு சொன்னோம்னு சொன்னா, இந்த சபையில் உட்காரும் பொழுது அதுல வந்து மகரமானவங்களும் இருக்கிறாங்க, மகரம் இல்லாதவங்களும் அதுல வர்றாங்க. அப்படியான இடப்படல உட்காரும் பொழுது சாப்பிட சொன்னா சாப்பிடுறதால மூஞ்சி தெரியுமா இல்லையா? சாப்பிடுறா எப்படி சாப்பிடுறதுன்னா மேல மூஞ்சி துணியில ஒரு ஓட்டை போட்டு சாப்பிடுறதா? சாப்பிடுறது என்று சொன்னாலேயே அது வாய்க்கு உணவை எடுக்கணும், வாய்க்கு போகணும். அது அப்படி சாப்பிடும்போது முகத்தை ஏத்தா உள்ள ஆம்பளை பார்ப்பாரு, ஆம்பளை சாப்பிடுற பொம்பளை பார்ப்பாங்க, பொம்பளை சாப்பிடுற ஆம்பளை பார்ப்பாங்க. இது குற்றம் இல்லைங்கிறான். அந்த குழு ஜமியான வஸ்தாத்தன், நீங்கள் கூட்டமா சேர்ந்து சாப்பிட்டாலும் குற்றம் இல்லை, நீங்கள் பிரிந்து சாப்பிட்டாலும் குற்றம் இல்லைங்கிறான. அட நண்பர்கள் வீடே எல்லாம் சொல்றான். நண்பர்கள் வீட்டுக்கு நம்ம போறோம், அந்த நண்பர்கள் வீட்டுல அந்த குடும்பத்தாரெல்லாம் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் தனித்தனியா சாப்பாடு வச்சா நிறைய சாப்பாடு வேஸ்டா போகும். அனைவருமா செஞ்சால் டைம் சேவ் ஆகும், அப்படி மிச்சமாகும் நினைக்கலாம். அந்த குடும்பத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள்லாம் உட்கார்ந்துருக்கும், நம்மளே உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்தாங்கன்னா அப்ப நம்ம உட்கார்ந்து சாப்பிடலாம்னு நல்லா சொல்றோம். ஒரு நண்பர்கள் வீட்டுக்கு போகும்போது ஆம்பளைக்கு மட்டும் தனியா கொடுத்து பொம்பளை தனியா நின்றுட்டு அப்புறம் சாப்பிடுறதுங்கிற மாதிரி இல்லாம மிச்சத்தை சாப்பிடுறது மாதிரி வருதுல பெண்களுக்கு, அதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நீங்க ஒரு நண்பர் வீட்டுக்கு போனீங்கன்னா அவங்களோட சேர்ந்து நீங்க சாப்பிடுங்க, அந்த வீட்டாரோட சேர்ந்து சாப்பிடுங்கிறான். அப்ப அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய நேரத்தில் வந்து அவங்களுடைய பெண்கள் எல்லாம் சாப்பிடும் முகம் தெரியத்தானே செய்யும். இது குற்றம் இல்லைங்கிறானா அல்ல. நீங்க முகத்தை மூடிக்கொண்டுதான் இருக்கணும் மார்க்க சட்டமா இருந்தால் உங்க நண்பர் வீட்டுல போய் இப்படி செய்யுங்க நல்லா சொல்லுவானா? அல்லது உங்க சின்னம்மா பெரியம்மா வீட்டுல போய்கிட்டு அவங்களோட சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவானா? அப்ப இது ஒரு மேட்டரே இல்ல. இது தப்பா தப்பா வழங்கிட்டு என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாருக்குரிய ஹிஜாப் சட்டத்தை கொண்டு வந்து ஹிஜாபு சட்டத்துக்கு உள்ள வராத அனைவர் மீது என்ன செய்யறாங்க, அவங்க திணிக்க பாக்குறாங்க. ஆனா இது மாதிரியாக நிறைய என்ன செய்கிறது நம்ம ஆதாரங்களை பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து பெண்கள் முகம் தெரியும் வகையில் வந்திருக்கிறார்கள், அவங்க முன்னிலையில வந்திருக்கிறார்கள் என்பதற்கு எவ்வளவு இவ்வளவு ஆதாரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக மேலும் சில ஆதாரங்களை பாருங்கள். ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க, வீட்டுல வீட்டுக்கு வர்றாங்க. ஆயிஷா நாயகி வீட்டுல இருக்கும் பொழுது ஒரு பெண்மணி வர்றாங்க. வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை காட்டி, அத்தரிஃபீன ஹாதிஹி, இந்த பெண் யார் என்று உனக்கு தெரியுமா? அதாவது வர்றது ஒரு பெண் வர்றாங்க, அவங்க வந்து ஆயிஷா நாயகியோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது வீட்டுக்கு வர்றாங்க. வந்தவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கறாங்க, அந்த பெண்ணை காட்டி இவங்க யாருன்னு தெரியுமான்னு கேட்கறாங்க.
அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க, லா யா நபி அல்லா, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த அம்மா வந்து இன்ன குலத்தை சேர்ந்த, ஒரு குலத்து பேரை சொல்லி, இந்த குலத்தை சேர்ந்த ஒரு பாடகி, பாட்டு பாடக்கூடிய ஒரு பெண்மணி. அந்த பெண்ணு உனக்கு பாட்டு பாடி பாட்டு பாடி நீ கேட்க விரும்புறியா என்று ஆயிஷா நாயிட்ட கேட்கிறாங்க. ஆயிஷா நாயகி ஆமான்னு சொல்றாங்க, ஒரு பாடுறாங்கன்னு வைங்களேன். இது முஸ்னத் அகமதுல பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது hadees ஆக வருகிறது. இதுல என்ன தெரியுது? ஒரு முகத்தை மூடிக்கிட்டே ஒருத்தங்க வந்தாங்கன்னு சொன்னா இவங்க ஒரு பாடகின்னு தெரியுமா? இவங்க எந்த குலத்தை சேர்ந்த ஒரு ஆளுன்னு அடையாளம் தெரியுமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை பார்த்து விட்டு இது யாருன்னு தெரியுமான்னு ஆயிஷா கேட்கறாங்க. அந்த பெண்ணை பார்த்துட்டு தான் ரசூல் ஆயிஷா நாயகி எனக்கு தெரியாதுங்கிறாங்க. முகத்து முடிஞ்சா எனக்கு எப்படி தெரியும்னு கேட்கல. அவங்க முகம் தெரியுது, ஆள் யாருன்னு அவங்களுடைய வரலாறு அவங்களுடைய டீட்டெயில் தெரியவில்லை, அவங்கள பற்றிய தகவல் ஆயிஷா நாயகி தெரியல. முகத்தை மூடி இருந்தா இந்த பெண்ணு யாருன்னு கேள்வி யாரும் கேட்கவும் மாட்டாங்க. அப்ப முகம் தெரிந்திருக்க போய் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்ணு ஒரு பாடகின்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, இந்த பெண்ணை பார்த்தவுடனே இவங்க ஒரு பாடகி என்பதும் ஒரு குறிப்பிட்ட கோத்திரத்தை சேர்ந்தவர் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக இருந்தால், அவங்களுடைய வெளி உலக தொடர்பின் போது, பிரயாணங்களின் போது அந்த குளத்தில் இந்த பெண்ணை பார்த்திருக்கிறார்கள், அவர்கள் பாட்டு பாடுவதை கேட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு அறிமுகத்தின் அடிப்படையில் தான் இந்த பெண்ணு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்த உடனே இவங்க இன்ன குலத்தை சேர்ந்த பெண்மணி என்று அவங்களுக்கு சொல்ல முடிகிறது. அப்ப இந்த பெண்ணு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி வந்து பாடி காட்டி இருக்கிறார்கள் என்பதும், அது இன்ன குலத்தை சேர்ந்த பெண் என்பதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னரே தெரிந்ததிலிருந்தும், அவங்க வந்தவுடனே சரியாக அந்த அந்த முகத்தை இந்த முகத்தையும் கம்பேர் பண்ணி அன்னைக்கு பாடிய பெண் இந்த பெண்ணு தான் என்று அறிந்து இவரை பத்தி உனக்கு தெரியுமா என்று கேட்டதிலிருந்தும் பெண்கள் முகத்தை மூடணுங்கிறது கிடையாது, மார்க்கத்துல சட்டம் இல்லை என்பதை நம்ம தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்கிறோம். இதுவும் பெண்கள் முகத்தை மறைக்க கூடாது என்பதற்குரிய ஆதாரமாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த மஸ்ஜித் நபவி அது வெறுமனே மண்தரையாகத்தான் இருக்கும். அது அதை தூய்மைப்படுத்துவதற்கென்ற ஒரு ஆளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்திருந்தார்கள். அது புகாரில வரும் பொழுது ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ என்று வரும். புகாரில வரக்கூடிய அறிவிப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, ஒரு கருப்பு நிற ஒரு ஆணோ அல்லது கருப்பு நிற ஒரு பெண்ணோ பள்ளிவாசலை சுத்தப்படுத்துவராக இருந்தார். அவர் மரணித்து விட்டார். அவங்க அவசரமா போய் அடக்கி விட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்ச உடனே ஏன் என்று சொல்லியிருக்க கூடாதா என்று சொல்லிவிட்டு அந்த கபூர்ல போய் நின்று அவன் அம்மாவுக்காக ஜனாசா தொழுகை நடத்தி என்ன செய்யறாங்க, பிரார்த்தனை செய்யறாங்க. இது புகாரியில நானூத்தி ஐம்பத்தி எட்டாவது hadees இல் வருகிறது. இது ஆணோ பெண்ணோங்கிற சந்தேகமாக வருகிறது. அதே நேரத்தில் இப்னு மாஜாவுல அறிவிப்புல அந்த சந்தேகம் இல்லாத வகையில அன்ன இம்ரஅத்தன் சௌதா, ஒரு கருப்பு நிற பெண்மணி பள்ளிவாசலை தூய்மைப்படுத்தக்கூடியவராக இருந்தார். இது இப்னு மாஜாவுல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாவது hadees ஆக வருகிறது. அப்ப இதை பார்க்கும் என்ன தெரிகிறது? இந்த கருப்பு நிற பெண்மணி என்று ஒரு ஆளை பற்றி சொல்வதாக இருந்தால் முழுசாக மூஞ்சலா மறைத்துக் கொண்டிருந்தா அப்படி சொல்ல முடியுமா? அவங்களுடைய முகம் வந்து தெரிந்து அவங்களுடைய நிறத்தை கருப்பு நிறம் தான் அறிகிற வகையில் அவங்க நடமாடி இருந்தால்தான் கருப்பு நிற ஒரு பெண்மணி வந்து கூட்டி பெருக்கி கொண்டிருந்தார்கள் என்று சொல்ல முடியும். அதிலிருந்தும் தெரிகிறது இந்த முகத்தை மறைக்கிற ஒரு கான்செப்ட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருக்கவில்லை என்பதை பார்க்கிறோம்.